குட்டீஸ், நான் இப்போ உங்களுக்கு எறும்பை பற்றி பாட போகிறேன். எறும்பு எல்லாரும் பார்த்துருக்கீங்க. அது ஒரு சின்ன பூச்சி. அது எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கும் தெரியுமா உங்க எல்லாருக்கும்? ம் அது ஒன்றன் பின்னே ஒன்றாக சீராக நடந்து போகும், பார்த்துருக்கீங்களா? ம் அதுக்கு அது தனக்கு தேவையான உணவை முன்னாலேயே எடுத்து வச்சுக்குமா, சுறுசுறுப்பாக இருக்குமா எப்பவுமே. அதுபோல் நீங்களும் எப்படி இருக்கணும்? சுறுசுறுப்பாக கண்ணும் கருத்துமா இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கை நல்ல சீராக இருக்கும் உங்களுக்கு. ம் அதை பற்றி நான் உங்களுக்கு ஒரு பாட்டு பாடுறேன். சின்ன சின்ன எறும்பே சிங்கார எறும்பே, உன்னை போல நானுமே உழைத்திட வேண்டுமே, ஒன்றன் பின்னே ஒன்றாய் ஊர்ந்தே செல்வீர் நன்றாய், கண்ணால் உம்மை கண்டே நடந்தால் நன்மை உண்டே. குட்டீஸ், நம்ம இப்ப சின்ன சின்ன எறும்பை பத்தி பாட்டு பாடணும் இல்லையா? இந்த பாட்டை கைத்தட்டி சந்தோஷமா மியூசிக்கோடு பாடலாமா?
Chinna chinna erumbey சிங்கார எறும்பே, உன்னை போல நானுமே உழைத்திட வேணுமே. ஒன்றன் பின்னே ஒன்றாய் ஊர்ந்தே செல்வீர் நன்றாய், கண்ணால் உம்மை கண்டே நடந்தால் நன்மை உண்டே. Chinna chinna erumbey சிங்கார எறும்பே, உன்னை போல நானுமே உழைத்திட வேணுமே. ஒன்றன் பின்னே ஒன்றாய் ஊர்ந்தே செல்வீர் நன்றாய், கண்ணால் உம்மை கண்டே நடந்தால் நன்மை உண்டே. எங்கள் வீட்டு பூனை இருட்டில் உருட்டும் பூனை, அங்கும் இங்கும் தேடும் ஆளை கண்டால் ஓடும். கனத்த மூக்கு காக்கா கழுத்தை நீட்டு சொக்கா, இனத்தை கொஞ்சம் கூப்பிடு இந்தா சோறு. குண்டு பையன் சுண்டுவான் சுவற்றின் மேலே உட்கார்ந்தான்.